வணக்கம். நம்ம சேனலில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு அறிவிக்கக்கூடிய விடுமுறைகள் மற்றும் தமிழக அரசு சார்பில் அறிவிக்கக்கூடிய பொது விடுமுறை, மாவட்டந்தோறும் மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் அறிவிக்கக்கூடிய உள்ளூர் விடுமுறை சார்ந்த வீடியோக்களை வரிசையாக அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த வீடியோவில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் தமிழ்நாட்டில் இரண்டு நாட்கள் கூடுதல் விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த இரண்டு நாட்கள் கூடுதல் விடுமுறை வந்து எந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது, என்ன காரணம் என்பது சார்ந்த விவரங்களை பார்க்கலாம். இந்த வீடியோவை தொடர்ந்து பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோக்கு கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பள்ளி மாணவர்கள் மாதம் தொடங்குவதற்கு முன்பாக தங்களுக்கு எப்போது விடுமுறை வரும் என்பதை காலண்டரில் பார்க்க ஆரம்பித்து விடுவார்கள். அதன்படி தற்போதைய ஏப்ரல் மாதத்தில் அவர்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வகையில் அரசு விடுமுறைகள் அதிகமாக உள்ளது. இந்த நிலையில் தமிழகத்தில் ஒரு சில மாவட்டங்களில் உள்ளுவிடுமுறையும் அறிவிக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் தற்போது தென்காசி மாவட்டத்திற்கு வருகின்ற ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி மற்றும் ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி ஆகிய இரண்டு நாட்கள் உள்ளூர் விடுமுறை விடப்படுவதாக அந்த மாவட்டத்தினுடைய கலெக்டர் கமல் கிஷோர் தகவல் வெளியிட்டுள்ளார். அதாவது வருகிற ஏப்ரல் மாதம் ஏழாம் தேதி திங்கட்கிழமை அன்று தென்காசி காசி விஸ்வநாத சுவாமி திருக்கோவிலில் குடமுழுக்கு திருவிழாவும், வருகின்ற ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி வெள்ளிக்கிழமை அன்று பங்குனி உத்திர திருவிழாவும் நடைபெற இருப்பதால் உள்ளூர் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த விடுமுறை நாட்களை ஈடு செய்யக்கூடிய வகையில் ஏப்ரல் மாதம் இருபத்தாறாம் தேதி மற்றும் மே மாதம் மூன்றாம் தேதி ஆகிய இரண்டு சனிக்கிழமைகளில் பள்ளிகள் வழக்கம் போல செயல்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த பள்ளி விடுமுறை வந்து பார்த்தோம்னா ஆண்டு இறுதித் தேர்வு நடைபெற உள்ளவர்களுக்கு பொருந்தாது என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி.